வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா காமாட்சிபுரம் அருகே மூணு ஏக்கர் நாற்பது சென்ட் செம்மண் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் தார் ரோட்டு முகப்பிலே அமைஞ்சிருக்கு. காமாட்சிபுரத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. இது செம்மண் தரிசு நிலம். இந்த நிலத்து பக்கத்தில் வாழை, வெங்காயம், வெண்டைக்காலாம் விவசாயம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல விவசாய நிலம்தான். இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் பதினேழு லட்சம். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். A R R Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.